தேமுதிகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ தேமுதிக யாருடைய கூட்டணியை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் பரபரப்பா எல்லாராலையும் பேசப்பட்டிருந்தது. ஸோ இந்த கூட்டத்துல அதற்கான முடிவுகள் கண்டிப்பா வெளிவந்துடும், அதிகாரப்பூர்வமா ஏதாவது ஒரு தகவல் தெரியும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பெருசா கூட்டணி குறித்து இன்னுமே கூட அதிகாரப்பூர்வமா எந்த தகவல்களுமே வந்து அவங்க சொல்லல. ஒரு பத்து தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தலுக்கான ரேஸ்ல நம்ம தான் முன்னாடி போனோம் அப்படிங்கறதுல பயங்கரமா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுடைய தேர்தல் குறித்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா கட்சிகளும் அதற்கான வேலைகளை இறங்கி ரொம்பவே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா தமிழக அரசியலை பார்க்கும்போது ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்ச பிரதானமான கட்சின்னு பார்க்கும்போது திமுக, அதிமுக. சோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கூட்டணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறதுதான் எல்லாருடைய பரவலான கருத்துமே கூட. அவங்க கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே முடிச்சு தொகுதி பங்கீடு அதையும் ஆரம்பிச்சு தொகுதி பங்கீட்டுலயுமே முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளை முடிச்சிருக்கிறாங்க. சோ ஓவராலா திமுகவினுடைய கூட்டணிக்கான கேட் அப்படிங்கிறது ஓரளவு க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவர்கள் வேணா உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அடுத்ததா அதிமுகவை பார்க்கும் பொழுது அதிமுகலையும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்துனாங்க. ஆனாலுமே கூட உங்க கூட்டணியிலேயே யாரும் இல்ல, யாரு கூட அங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்ற மாதிரி நிறைய விமர்சனங்களும் சோசியல் மீடியால வந்ததை பார்க்க முடிஞ்சுது. அவங்களுமே யாரால எப்படியாவது சில கட்சிகளை தங்களோட கூட்டணியில இணைச்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது இல்லாம அடுத்து ஒரு மூன்றாவது கூட்டணியை எப்படியாவது அமைச்சு தமிழ்நாட்டுல ஒரு பிரதான எதிர்கட்சியாகவோ இல்ல முந்தைய தேர்தலை விட வாக்கு வங்கியை கொஞ்சமாவது உயர்த்தணும் அப்படிங்கறதுல பாஜக ரொம்பவே குறிக்கோளோட இருக்காங்க. சோ அவங்க தான் வந்து அஹ் முக்கியமா தேமுதிகவை எப்படியாவது தன்னுடைய கட்சியில இணைச்சுக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. குறிப்பா கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அத கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மாதங்களாகவே அதற்கான பணியை வந்து ரொம்பவே தீவிரமா பாஜக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ரெண்டு திராவிட கட்சிகள் தான் பிரதானம் அப்படிங்கும் போது எங்க அவங்க இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பாஜகக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. சோ அதனால அதிமுகவையுமே திருப்பி எப்படியாவது உள்ள கொண்டு வரலாமான்ற பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கதா சொல்லப்படுது. அதற்கு முன்னாடி தேமுதிகவை எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடணும். ஏன்னா கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறது பாஜகவை ரொம்பவே வியக்க வச்சிருக்கு அப்படின்றதா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு. அதனாலதான் பிரதமர் மோடி அவர்கள் திருச்சிக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப கூட அவருக்கு அவர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு அன்னைக்கே ட்விட்டர்ல இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. அதற்கப்புறம் இங்க வந்து நேர்லையும் புகழஞ்சலி, அதுக்கப்புறம் டெல்லிக்கு போய் மறுபடியும் ஒரு மிக நீண்ட கட்டுரையுமே வந்து வெளியிட்டிருந்தாரு. சோ இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பரவாயில்லப்பா, பிரதமர் மோடிக்கு நம்ம விஜயகாந்த் பத்தி தெரிஞ்சிருக்கு, அவர் இவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு. சோ மக்கள் வந்து மறுபடியும் பாஜகவு தேமுதிக கூட்டணியில நின்னா பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பாஜக ரொம்பவே ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சோ அதனால தேமுதிகவை எப்படியாவது தன்னோட இணைச்சுக்கணும் அப்படிங்கறதுல ரொம்பவே தீவிரமா இருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து பாமகவையும் தன்னுடைய இணைச்சுக்கணும் அப்படிங்கறதுல ஆஹ் பாஜக ரொம்பவே தீவிரமா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேயுமே வந்து சீட் ஷேரிங் பத்தி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்தது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நேத்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு எம்பி சீட், அதாவது மாநிலங்களவை ஆஹ் ராஜ்யசபா சீட்டு யாரு தராங்களோ அந்த கட்சிகளோட தான் கூட்டணி வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. சோ இந்த நிலையில தான் இன்னைக்கு அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு. சோ இதுலதான் வந்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இதுலயுமே ஆஹ் கிட்டத்தட்ட பத்து தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதுல பத்தாவது தீர்மானத்துலதான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தேமுதிக இது வரைக்கும் எந்த கட்சியோடும் மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி கூட்டணி குறித்து நாங்க எங்கேயுமே இப்ப வரைக்கும் பேசல அப்படிங்கிறத பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு யூகம் தான், ஜஸ்ட் ஊடகங்கள்ல காட்டுறதுதான். மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், அதாவது கூட்டணி நம்ம கட்சியில இருக்கிற எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து கூட்டணி அப்படிங்கிறத நாங்க வந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அதே மாதிரி கூட்டணி குறித்து முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரத்தை வந்து திருமதி அன்னியார் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சோ கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களுக்கு இந்த அவங்களுக்கு தான் இந்த பொறுப்பு அப்படின்றதையும் தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ கூட்டணி குறித்த முடிவு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் எடுப்பாங்க. சோ அதற்கான தீர்மானத்தையும் வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதை தாண்டி மிச்ச ஒன்பது தீர்மானமுமே மோஸ்ட்லி எதை பத்தி இருக்கு அப்படின்னா, கேப்டன் கேப்டன் அவர்களுடைய நினைவஞ்சலிக்கு புகழஞ்சி செலுத்தின எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாகவும், அதை தொடர்ந்து அஹ் மறைவுக்கு பிறகு கட்சியில என்ன மாதிரியான பணிகள் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் ஓவராலா வந்து இருக்கு. தீர்மானம் ஒன்று அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல வந்து மௌன அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் வந்து அஹ் மறைந்த கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியிருந்தாங்க. சோ விருது வழங்கிய பாரத பிரதமருக்கு நன்றி அப்படிங்கறது சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அஹ் கேப்டனுடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவித்து எல்லா அரசியல் தலைவர்கள், எல்லா மாநில ஆளுநர்கள், முக்கியமான வேறு கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்கள், ராகுல் காந்தி அந்த மாதிரியான பிற கட்சி அரசியல் தலைவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அரசியல் பிரபலங்களை தாண்டி திரை பிரபலங்களான ரஜினி, கமல் உள்ளிட்டோருக்குமே வந்து அஞ்சலி சொல்லி சொல்லி நன்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், காவல்துறை, தமிழக அரசு, ஆஹ் யூடியூப் நண்பர்கள் முதற்கொண்டு அவங்க எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. சோ ஓவராலா பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தான் இந்த ரெண்டாவது தீர்மானம் வந்து கொஞ்சம் இருந்ததா நம்மள வந்து பார்க்க முடியுது.
அதற்கு பிறகு தீர்மானம் மூன்று அப்படின்னு பார்க்கும்போது ஜாதி மத பேதமின்றி எல்லா அரசியல் தலைவர்களோடும் இணக்கமாக இருந்தவர் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சோ அவருக்காக வந்து கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற வழியில நம்ம அடுத்து வந்து கட்சியை எடுத்துட்டு போய் நடத்தணும். சோ அந்த வகையில த மக்கள் தலைவி திருமதி அன்னியாருடன் எல்லாருமே வந்து துணை நிற்போம். கட்சியில இருக்கக்கூடிய இடைமட்ட தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே அன்னியாருக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து தீர்மானமா நிறைவேற்றி இருக்கிறாங்க. தீர்மானம் ஐந்துன்னு பார்க்கும் பொழுது கேப்டன் அவர் கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்தை வந்து கோவிலா மாத்தணும் அப்படின்றத ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அதை நாங்க மாத்துவோம் அப்படின்னு. சோ அதற்கான தீர்மானத்தையும் வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. தீர்மானம் ஆறுன்னு பார்க்கும் பொழுது வள்ளல் விஜயகாந்த் நினைவு அன்னதான அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்க வந்து தொடங்க அன்னதானம் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், தொடர்ந்து இதை பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த தீர்மானம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா மாவட்டங்கள்லையும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு வந்து சிலை அமைக்கணும் எல்லா மாவட்டத்திலையும் அதுக்குறாங்க. அடுத்ததா பிப்ர தீர்மானம் எட்டுன்னு பார்க்கும்போது பிப்ரவரி எட்டு கொடி நாள் அன்னைக்கு வந்து எல்லா கிராமங்கள்லயுமே வந்து கேப்டன் அவர்களுடைய புகழ், அதாவது தேர்தல் இந்த வார்த்தையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க தீர்மானம் ஒன்பதுல, அதை பத்தி பேசணும் எல்லாரும் அப்படின்றதையும் அவருடைய புகழ் பத்தி பேசணும், ஆஹ் தேமுதிகவினுடைய கொள்கை என்ன, மக்களுக்காக என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத மக்கள் கிட்ட பேசணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல் ஒன்பது தீர்மானம் அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்சி சாரா வந்து சொல்லியிருக்கிறாங்க. தீர்மானம் பத்துல தான் வந்து கூட்டணி குறித்து சொல்லியிருக்கிறாங்க. சோ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே வந்து பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம எப்படியாவது எடுத்துக்கணும் அப்படின்னு பாஜக இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவுமே எப்படியாவது தேமுதிகவை தன்னோட இணைச்சுக்கணும் அப்படின்றதுல இருக்காங்க. ஆனா பாஜக நிதிஷ்குமார் எப்படி, ஏன்னா பாஜகவினுடைய தேசிய தலைமை இப்ப வரைக்கும் கூட்டணி முறிவுக்கு அப்புறம் எந்த விதமான பதிலும் அதிமுகவை ரொம்ப தீவிரமா தாக்கி எங்கேயுமே பேசல. வானதி சீனிவாசன் கூட ஜெயலலிதாவை பத்தி பேசியிருந்தாங்க சமீபத்துல. அண்ணாமலை அவர்களுமே திமுகவை தாக்கி பேசுற அளவுக்கு எந்த இடத்துலயுமே அதிமுகவை சேர்ந்த தலைவர்களை வந்து தாக்கி பேசல. அதே மாதிரி அதிமுகவிலையுமே ஜெயக்குமார் அவர்கள், உதயகுமார் அவர்கள் மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சோ கூட்டணி ஆஹ் குறிப்பா தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியை அப்படியே நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கறதுல பாஜக தான் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அந்த ரேஸ்ல பாஜக தான் முன்னாடி யாருடன் அப்படிங்கறதா எல்லாராலையும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. சோ தேர்தலுக்கான நேரமும் நெருங்கிக்கிட்டு இருக்க வேளையில சீக்கிரமே அதை சொல்லுவாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது.